Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைனாலே நம்ம வீட்டில் சாம்பார் வச்சா மூக்கால் அழுவாங்க பிள்ளைங்க. சாம்பாரா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இந்த பாவக்காய் சிப்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஒரு கார சாரமாக அந்த பாவக்காய் சிப்ஸு கசப்பே இல்லாமல் பொரித்து கொடுத்துட்டோம் அப்படின்னா சாம்பார் சாதத்துக்கு வச்சு சத்தம் இல்லாமல் சாப்பிட்டுக்குவாங்க. அரை கிலோ பாவக்காய் வாங்கி நல்லா ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்குறேங்க. அப்போ கொஞ்சம் கசப்பு வந்து கம்மி ஆகிடும். இது வந்து நாட்டு பாவக்காய், அதனால் நல்ல ஒரு கசப்பு இருக்கும். அதனால் உப்பு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துட்டு நம்ம மசாலாலாம் பெரட்டணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கசப்பு இருக்காது. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவு நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேங்க. அதாவது நம்ம அரிசி மாவும் சேர்க்கக்கூடாது. அரிசி மாவு சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஆகும்போது வத வதன்னு ஆகிடும். அதனால் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு தன்மையை கொடுக்குங்க பாவக்காய்க்கு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள், ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். பாவக்காயோட கசப்புக்கு ஈக்குவலாக நம்ம காரம் சேர்த்தா தான் அது நல்லா ஒரு காரசாரமாக மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். கூடவே உங்களுக்கு கறி மசாலாவோட டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மிளகுத்தூள் வந்து எப்படி செய்யணும்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கிறேங்க. பார்க்காதவங்க கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். அந்த மிளகுத்தூள் வந்து ஸ்பெஷலாக ஆஃப் பாயிலு நம்ம ஆம்லேட்டெல்லாம் பண்ணுறப்போ மேலாப்பில் தூவுறதுக்காக செய்தது. அதில் ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் நான் சேர்த்துருக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கூடவே பாவக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாதிரி தண்ணியே தெளிக்காமல் நல்லா இந்த மசாலாலாம் உப்பு உரப்பெல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கோங்க. எங்கேயுமே மாவு தனியாக நிற்கக்கூடாது. அந்த கடலை மாவோட அந்த கார்ன்ஃப்ளவர் மாவுலேருந்து உப்பு மிளகுத்தூள் மஞ்சத்தூள் எல்லாமே ஒன்றா கலந்து வர மாதிரி நல்லா இந்த மாதிரி பெசரி விட்டுக்கோங்க. தண்ணி தெளிக்கக்கூடாது. இப்போ நம்ம உப்பு தண்ணியில் ஊற வச்சுருந்தா இந்த பாவக்காயை நல்லா வடித்து எடுத்துடலாம். பாருங்கள், வடித்து எடுத்துட்டேன். காய் ஜல்லடையில் வடித்து எடுத்துட்டேன். ஆனால் நம்ம என்ன தான் வடித்து எடுத்தாலும் லைட்டாக அந்த பாவக்காயில் ஈரம் இருக்கும். அந்த ஈரம் போதுங்க இந்த மசாலா நல்லா ஒட்டி பிடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் பெசரி விட்டிங்கனாலே நல்லா அடியிலேருந்து அந்த நம்ம சேர்த்து வச்சுருக்கிற அந்த பவுட்ரெல்லாம் நல்லா கோட்டிங் ஆகிடும். ஏன்னா நம்ம தண்ணி சுத்தமாக இல்லாமல் வடிச்சிட்டு நம்ம பாவக்காயை கிளறுனா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பக்குவம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், நமக்கு அந்த பாவக்காயில் உள்ள ஈரத்தன்மையிலே நல்லா மசாலாவை பெரட்டி விட்டாச்சு. அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டிங்கனாலே போதுங்க, சூப்பராக மசாலா வந்து ஒட்டி பிடிச்சிடும். இது நம்ம ஊற வைக்கணும்னு இல்லை, உடனே கூட பொரிச்சிடலாம். சப்போஸ் உங்களுக்கு ஊற வைக்கணும்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுக்கோங்க.
இப்போ நான் அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடுறேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்ருக்கட்டும். நம்ம எப்போவுமே சிப்ஸுக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு பொரிச்சு எடுப்போம். இந்த பாவக்காய் சிப்ஸை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் நல்லா சூடானோன்னா இந்த மாதிரி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணினீங்கன்னா போதும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். டப்பாவில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாக நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா ஒட்டி பிடிக்காமல் அங்கங்கே தனித்தனியாக நிற்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சுக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா நம்ம போட்ட உடனே திருப்பாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு இந்த மாதிரி திருப்புனீங்க அப்படின்னா அந்த மசாலா பாருங்கள் எண்ணெயில் கொஞ்சம் கூட உதிர்ந்தும் போகலை, எண்ணெய் அப்படியே தான் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நான் கிளறி விடும்போதே தெரியும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இப்படி இந்த மாதிரி திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு வேக வைக்கணுங்க. அப்போ தான் அந்த மசாலாவோட அந்த பாவக்காய் நல்லா வெந்து உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் மே ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா கலர் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆன மாதிரி இருக்கும். ஆனால் நேரம் ஆகும்போது வத வதன்னு ஆகிடும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. கட்டாயம் நீங்கள் இந்த மாதிரி பாவக்காய் சிப்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதத்துக்கெல்லாம் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. பாருங்கள், நல்லா அந்த சலசலப்பு அடங்குனதுக்கப்புறம் நம்ம தட்டில் ம எடுத்துட வேண்டியதாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறதுனால பொ கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு டைம் ஆனாலும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தட்டுக்கு வடிச்சிட்டு எண்ணெய் இல்லாமல் வடிச்சிட்டு மாற்றிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற பாவக்காய் சிப்ஸ் எல்லாம் கூடி நம்ம பொரிச்சு எடுத்துடலாங்க. பாவக்காய் சிப்ஸோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பொரித்தோம் அப்படின்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நிலக்கடலையும் கூட நீங்கள் பொரித்து சேர்த்திங்கன்னா இன்னுமே சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரெண்டாவது கொஞ்சம் எடுத்து நான் இந்த மாதிரி பொரிக்கிறதுக்கு சேர்த்துட்டேன். பாருங்கள், நான் ரெண்டாவது பாவக்காவை சேர்த்ததுக்கு அப்புறமும் எண்ணெயில் பாருங்கள் கொஞ்சம் கூட மசாலா உதிரலை. அதனால தான் நான் வந்து தண்ணி தெளிக்காமல் ம அந்த பவுட்ரெல்லாம் ஒன்று போல் கலந்துக்கிட்டேன். இப்போ ஒரு க கையளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலையோட நம்ம அந்த பாவக்காய் சிப்ஸு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க.
பெரும்பாலும் நான் இந்த மாதிரி பாவக்காய் சிப்ஸு பண்ணினேன் அப்படின்னா பழைய சோறு வச்சுக்குவேங்க. அந்த பழைய சோறுக்கு எனக்கு இந்த பாவக்காய் சிப்ஸு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக பார்க்கவே நல்லா ஒரு கலர்ஃபுல்லான காரசாரமான பாவக்காய் சிப்ஸு தாங்க இன்றைக்கி செஞ்சுருக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அதே போல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கையில் எடுத்து நான் உடைக்கும் போதே நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.